ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக உருளைக்கிழங்கு வச்சு ஒரு செமி கிரேவி பார்க்க போகிறோம். இது வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்ணுன்னு தோணும் பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பழமாக சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு டு நாலு பல் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் உடைக்காத கடலை சேர்த்துருக்கேன், நீங்கள் உடைச்ச கடலையும் சேர்க்கலாம். ஸோ இது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லாக இருந்தால் ஆறு ஏழு சேர்த்துக்கோங்க, பெரிய பல்லாக இருந்தால் ஒரு அஞ்சு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டையை ரெண்டாக உடச்சிட்டு நான் ரெண்டு துண்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லேசாக பொரிஞ்சதும் இதில் வந்து நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அதாவது நமக்கு வந்து வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வரும் பார்த்திங்களா, நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட இந்த கிரேவி பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. முதல்லையே தண்ணி சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படி வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை அலசி விட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு மீடியம் சைஸு உருளைக்கிழங்க நான் வந்து தோல் உரிச்சிட்டு இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது போல் லேசாக கொதி வந்ததும் ஒரு டைம் கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு உருளைக்கிழங்கு வேகிறது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்காகும். அதோட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்பொழுது கிரேவி நல்லா திக்காகும்.
இந்த கிரேவி வந்து நல்லா வந்து திக்காகும் பொழுது தான் நமக்கு சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட, சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அஞ்சே நிமிஷம் போதும், நமக்கு உருளைக்கிழங்கு வேகிற டைம் மட்டும்தான். ஸோ ரொம்பவே ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக செய்யலாம். ஸோ வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு காரம்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இதை நம்ம வீட்டில் தான் செஞ்சோம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட இந்த கிரேவி பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம தான் வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம சேனலோட லோகோவை டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே போகும். நான் அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். அதில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் பார்த்திங்கன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுற வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.